இவர்களுக்கு போதுமான அரசியல் அறிவு இல்லைன்னு நான் பார்க்கிறேன்.
அய்யநாதர் அவர்களா சொல்றீங்க?
ஆமா, அவரை தான். எதற்கு இவ்வளவு பெரிய வன்மம்னு கேட்கிறேன்.
ம்.
அவர் மனசுக்கு தெரியும்ல, அவர் வாயில வேணா வேற வார்த்தை சொல்லலாம், பாஜகவை நோக்கி நாம நகர்றோமான்றது அவருக்கு தெரியும்ல.
ம். ம்.
அவர் மனசாட்சியை விட்டு விட்டு அல்லது விற்று விட்டு பேசுகிறார். ஏன் இந்த கேள்வியை வந்து திமுகவை நோக்கி அவர் வைக்கல? பாஜகவை நோக்கி நாம் தமிழர் கட்சி போக வேண்டிய அரசியல் காரணம் என்ன இருக்குன்னு நீங்க சொல்லணும். திமுகவை தவெக எதிர்க்கிறதா இல்லையா? பாஜக தவெக திமுக எதிர்க்கிறதா இல்லையா?
ம்.
பாஜகவும் தவெகவும் கூட்டு போகும் நான் சொல்றேன். திமுகவை பாஜக வீழ்த்து நினைப்பது அதே இடத்தில் உட்கார்ந்து கொண்டு இங்க இந்திய தேசியம் பேசி இதை இந்து நாடாவோ அல்ல இது இந்தி நாடாவோ மாற்றி மத கலவரத்தை உண்டு பண்ணி இங்கே ஒரு அமைதியற்ற சூழ்நிலை உருவாக்கி இங்கே இந்துத்துவ கொடியை ஏற்றுவதற்காக.
ம்.
நாம் தமிழர் நினைக்கிறது இந்த தமிழ் சமூகத்தை உலகத்தின் மிகப்பெரிய பெரிய சமூகம் என்று நிரூபிப்பதற்காக. இவர் கோயில் கூடும் உள்ள கூட்டு போனோடனே வைத்தியநாத ஐயர் கூட்டு போயிட்டார். ஆனா வைக்கம்க்கு நூற்றாண்டு விழா கொண்டாடப்படுது. ஏன் வைத்தியநாத ஐயருக்கும் முத்துராமலிங்க தேவரையாவுக்கும் நடக்கல? உண்மையிலேயே அந்த புரட்சியை கொண்டாடல, மாறா அந்த நபரை கொண்டாடி அந்த கோட்பாட்டை உறுதியாக்கி அந்த கோட்பாட்டை நிலைநிறுத்தி அதன் மூலமா திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி அதை உறுதியாக்கி அதன் மூலமா இந்த நாட்டில் ஆட்சி அடைய நினைக்கிறீங்களே தவிர கோட்பாட்டு அளவில் திராவிடர் கழகத்திற்கு எந்த பிடிப்பும் இல்லை.
இல்ல, திமுகவை நீங்க இப்படி எதிர்க்கிறதுனால விஜய் தரப்புல இருந்து ஒரு பத்திரிகையாளர் அய்யநாதன் அவர்கள் வந்து பேசுறாரு, நாம் தமிழர் வந்து கூடிய விரைவில் பாஜகவின் பக்கம் போயிடும், அதுக்கான வேலை திட்டங்களை அவங்க நகர்த்திட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமா அப்படின்னு சொல்றாங்களே.
அவர் வந்து மூத்தவர், அவர் நிறைய அவர் நாம் தமிழர்லையும் பயணப்பட்டிருக்காரு.
ம்.
அவரை பற்றி நம்ம சும்மா நானும் அவரை போலவே பேசிக்கிட்டு ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சிக்கலாம் இல்லை.
ம்.
ஆனா நான் ஒண்ணு என்ன பாக்குறேன்னா, எதற்கு இவ்வளவு பெரிய வன்மம்னு கேட்கிறேன்.
ம்.
அவர் மனசுக்கு தெரியும்ல, அவர் வாயில வேணா வேற வார்த்தை சொல்லலாம், பாஜகவை நோக்கி நாம நகர்றோமான்றது அவருக்கு தெரியும்ல.
ம். ம்.
அவர் மனசாட்சியை விட்டு விட்டு அல்லது விற்று விட்டு பேசுகிறார். நீங்க இதை ஏன் இந்த கேள்வியை வந்து திமுகவை நோக்கி அவர் வைக்கல?
ம்.
திமுகவை நோக்கி அவர் வச்சிருக்கணும்ல. பாஜகவை நோக்கி நாம் தமிழர் கட்சி போக வேண்டிய அரசியல் காரணம் என்ன இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
ம்.
நீங்க பிளாக் அண்ட் ஒயிட்ல கூட பேசலாம், என்ன தேவை இருக்கு, அது எப்படி வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு லாபமா கூட இருக்க முடியும்? நாளைக்கு சொல்லுங்க.
ம்.
ஏங்க, அதிமுகவிலிருந்து அழைப்பு இருந்தது, போன ஆண்டு அழைப்பு இருந்தது, அதற்கு முன்னே கூட பல கட்சிகள் இருந்து அழைப்பு இருந்தது.
ம்.
அப்படிதான் லாபம் வேணும்னா அன்னைக்கு நகர்ந்து போயிருக்கலாமே. இன்னைக்கு போக வேண்டிய தேர்வு
இல்ல, கொள்கை கோட்பாட்டு அளவுல வந்து பாஜகவும் நாம் தமிழரும் ஒன்றுபட்டு போறாங்க பெரியார் எதிர்ப்புல.
எப்படி? இப்போ நான் என்ன பெரியார் எதிர்ப்புல ஒத்து போறாங்கன்றாங்களா?
ம்.
இப்ப திமுகவை எதிர்ப்புல நாங்களும் திமுக எதிர்க்கிறோம், விஜய் எதை எதிர்க்கிறாரு?
திமுக தான் பிரதான எதிரியா சொல்றாங்க.
எதிர்க்கிறாரு. அப்ப திமுக விஜயும் seeman அவர்களும் ஒண்ணா ஒரே கோட்பாடு கீழ் வந்துட்டாங்க.
ம்.
சரி, இப்படி கேட்கிறேன், உங்களுக்கு இன்னும் எளிதா புரியுமா இருங்க. திமுகவை தவெக எதிர்க்கிறதா இல்லையா?
ம்.
எதிர்க்குது. பாஜக தவெக திமுக எதிர்க்குதா இல்லையா?
ம்.
பாஜகவும் தவெகவும் கூட்டு போகும் நான் சொல்றேன்.
ம்.
இது ப்ராபபிலிட்டி தானுங்க.
ம். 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 புரியுது.
ராமன் கருப்பு, காக்கா கருப்பு, அதனால ராமன் காக்கை அப்படின்னு லாஜிக்கல் டெரிவேஷன் பண்ணலாங்க.
ம்.
உண்மை அப்படி இருக்குமா? ராமன் காக்காவா?
ம்.
இது லாஜிக் சொல்லி தருவாங்க சட்டத்துல.
இல்ல.
ராமன் கருப்பு, காக்கா கருப்பு, அதனால் is equal to Raman தான் காக்கை அப்படின்னு டெரைவ் பண்ண முடியுமா?
ம்.
நீங்க தவெகவோட எண்ணமும் திமுக வீழ்த்துவது தான், பாஜகவோட எண்ணமும் திமுக வீழ்த்துவது தான்.
ம்.
அப்ப தவெகவும் பாஜகவும் கூட்டணி போகுதுன்னு நான் சொல்றேன்.
ம்.
அப்படி இல்லை.
புரியுது.
அவங்க தான் தெளிவுபடுத்துறாங்க. இப்ப அவங்க சொல்றாங்க எங்களுக்கும் பாஜகவுக்கும் சேராது, நாங்க எதிரிகள்னு சொல்றாங்களே, அப்ப நம்ம அதை மதிக்கிறோம்.
ம்.
நீங்க சொல்லுங்க, ஏன் இந்த விமர்சனத்தை திமுக நோக்கி வைக்கல?
ம்.
வைக்கணுமா இல்லையா திமுக நோக்கி?
இல்ல வைக்கணும். ஆமா.
ஏங்க காயின் வெளியிடுறதுக்கு கலைஞருடைய கருணாநிதி அவர்களுடைய நாணயத்தை வெளியிட உங்களுக்கு பாஜகவோட மிகப்பெரிய வரிசையில் இருக்கிறது இரண்டாம் நிலை தலைவர் வர்றாரு.
ம்.
அவர் வந்து இவரோட கருணாநிதி அவர்களோட சமாதியை சுற்றி பார்க்கிறாரு. அவர் ஒரு பெரிய ஆற்றல் அவரு பேசுறாரு, அவ்வளவு புகழ்ந்து
ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்தாரு.
பேசுறாரு.
ம்.
ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து பேசுறாரு, அப்படியே கருணாநிதியோட ஒரு சிறந்த தலைவர் இல்லைன்னு பேசுறாரு.
ம்.
கருணாநிதி சிலையை திறந்து வைக்க இவர் வர்றாரு, வெங்கையா நாயுடு அவர்கள் வர்றாரு.
ம்.
இவர் கூப்பிட்டா கேலோ இந்தியாவுக்கு பிரதமர் வர்றாரு.
ம்.
யாரெல்லாம் அவங்களாம் யாரு? பாஜக. ரெண்டு விஷயம், ரெண்டு விதமான பார்வை இருக்கு. இப்போ இது ஒரு நிகழ்ச்சி, இது மத்திய அரசு நிகழ்ச்சி. மத்திய அரசுல இருந்து வந்துதான் அதை தொடக்கி வைக்கணும்னா மத்திய அரசு பிரதானமா இருக்கும், மாநில அரசு துணை நிற்கும்.
ம்.
இது மாநில அரசு நிகழ்ச்சினா மாநில அரசு யாரை வேணா கூப்பிடலாம். நாணயம் வெளியிடுவது என்பது ஒரு மாநில அரசு நிகழ்ச்சி. அதுக்கான பணம் கட்டினா அதுக்கு அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா மத்திய அரசு உங்களுக்கு கொடுத்துரும்.
ம். ம்.
நீங்க இத்தனை காயின் இவ்வளவு பணம் கட்டிங்கன்னா காயின் கொடுத்துரும், நீங்க வெளியிட வேண்டியதுதான். அதுக்கான மற்ற சட்ட நடவடிக்கைகள்லாம் மைய அரசு பண்ணிடும், ஹோம் மினிஸ்ட்ரி பண்ணிடும்.
ம்.
பண்ணிட்ட பிறகு வெளியே நீங்க யாரை வச்சு வெளியிடல? ஏன் நீங்க வந்து சோனியா காந்தி அவர்களை வச்சு வெளியிடல?
ம்.
ராகுல் காந்தியை வச்சு நீங்க ஏன் வெளியிடல? ஏன் நீங்க வந்து பாஜக இருந்து ஒரு ஆள் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ம்.
கேலோ இந்தியாவுக்கு மற்ற மாநிலங்கள்லாம் பிரதமரை அழைச்சி பண்ணுதா? அங்கதான் நீங்க சொல்லணும். அங்கதான் பாஜகவோட டீமா பி டீமா திமுக இருக்கு. நீங்க ஏன் இதை பேசுறீங்க? இதை உரத்து பேசுனீங்களா?
ம்.
அப்ப இவர்களுக்கு போதுமான அரசியல் அறிவு இல்லைன்னு நான் பார்க்கிறேன்.
அய்யநாதர் அவர்களா சொல்றீங்க.
ஆமா, அவரை தான். ஏன்னா என்ன அவரோட ரெண்டா நான் பார்க்கிறேன்.
ம்.
ஒண்ணு, அவர் ஆதரிக்கிற தவெக கட்சியை வளர்க்கணும்னா கூட அவர் வந்து திமுகவை எதிர்க்கிற பெருங்கட்சியா தவெகவை காட்டுவது தான் அந்த கட்சிக்கு உகந்ததா இருக்கும்.
ம். ம்.
மாறா நாம் தமிழர் ஆட்சிக்கு வரல, நீங்க ஊழல் சொல்ல முடியாது, மற்ற குற்றச்சாட்டுகள் சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
உங்களுக்கு முன்னோடி கட்சி நீங்க, நாங்க சொல்ற தமிழ் தேசியத்தையும் உங்களுக்குள்ள இருக்குது நீங்க சொல்லுகிறீங்க.
ம். ம்.
அப்படி இருக்கும்பொழுது உங்களை மாதிரி ஒரு கோட்பாடு இருக்கிற கட்சியை ஆட்சியில இருந்துட்டா ஊழலா சொல்லலாம் குறைஞ்சபட்சம், அதுவும் இல்லாத கட்சியை நீங்க எப்படி சொல்ல முடியும்? அப்ப அதன் மூலமாக தவெக வெறுப்பை தான் சம்பாதிக்கும்.
ம். ம். ம்.
ஓட்டை சம்பாதிக்காது.
புரியுது, புரியுது.
நீங்க திமுக ஏங்க அண்ணாமலை என்ன பைத்தியக்காரன் முட்டாளா அவரு? அவர் ஏன் தொடர்ச்சியா திமுகவை தாக்குறாரு? அதுதான் மனநிலை, மக்களோட மனநிலை. இது அரசியல் தெரிந்து எல்லாருக்கும்.
இல்ல, நீங்க இப்படி எல்லாம் பேசுறதை வச்சுதான் அவங்க சொல்றாங்க, பாருங்க அண்ணாமலை பேசுறதை இவங்க ஆதரிக்கிறாங்க, அண்ணாமலை பேசுறதை இவங்க பேசுறாங்க.
அண்ணாமலை திமுகவை வேணும்னு ஆதரிக்கிறாருங்க.
ம்.
இப்ப நீங்க சொல்லுங்க, நான் வந்து இல்ல இல்ல அவர் அண்ணாமலை திமுக வந்து வேணும்னு ஆதரிக்கிறாரு, ஆனால் நம்ம வந்து திமுக வாழணும்னு ஆதரிக்கிறோம்னு நான் பேச முடியுமா?
ம்.
பேச முடியுமான்னு சொல்லுங்க.
ம்.
அப்படி பேசுனா அப்ப என்ன பொருளாகும்? நான் திமுக
ம்.
நான் பாருங்க, ஒரு ஆடு இருக்கு, நனையுது, ஓனா அழுவுது, சரியா?
ம். ம்.
ஆட்டை வளர்க்குறவன் அழுறான், ஆட்டோட தாய் அழுவுது, ஆடு நனைஞ்சிடுச்சே, ஐயையோ நம்ம தின்ன முடியாது அந்த கறி நனைஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காதேன்னு ஓனாய் அழுவுது, சரியா?
ம். ம். ம்.
அது வந்து பாஜக, சரியா?
ம்.
ஆடு நனைஞ்சிச்சு, இது உடம்பு உடம்பு சிலம்பு செத்து போச்சுன்னா நமக்கு நஷ்டம் ஆகுமே அப்படின்னு ஓனர் நினைக்கிறாரு.
ம்.
அந்த ஓனரோட அழுகை தவெக.
ம்.
ஐயையோ ஆடு நனைஞ்சிச்சுன்னா நம்ம குழந்தையாச்சு, அது செத்துடக்கூடாதுன்னு ரொம்ப நாள் வாழணுமேனு தாய் ஆடு நினைக்குது, அது நாம் தமிழர்.
ம்.
இந்த குடிகளுக்கு எதுவுமே இது இவங்க காட்டுகிற அக்கறையெல்லாம் இப்படித்தான் நீங்க வரிசையில பிரிக்கணும்.
ம்.
ஆனா ஆடு நினைஞ்சா 3 பேருமே அழறோம்.
ம்.
ஆனா 3 அழுகைக்கும் 3 கண்ணீருக்கும் பின்னாடி இருக்கிற காரணங்கள் வெவ்வேறான.
புரியுது, புரியுது, புரியுது.
அப்ப அதன் அடிப்படையில பார்க்கும்பொழுது இல்ல அவரு கூட அழுறாரு, ஓனாய் கூட அழுது, நியாயமானது நீங்க சொல்ல முடியாது.
ம். ம்.
ஓனாய் அழுகிறதுக்கான காரணம் முற்றிலும் வேறானது.
ம்.
திமுகவை பாஜக வீழ்த்து நினைப்பது அதே இடத்தில் உட்கார்ந்து கொண்டு இங்க இந்திய தேசியம் பேசி இதை இந்து நாடாவோ அல்ல இது இந்தி நாடாவோ மாற்றி மத கலவரத்தை உண்டு பண்ணி இங்கே ஒரு அமைதியற்ற சூழ்நிலை உருவாக்கி இங்கே இந்துத்துவ கொடியை ஏற்றுவதற்காக நாம் தமிழர் நினைக்கிறது இந்த தமிழ் சமூகத்தை உலகத்தின் மிகப்பெரிய பெரிய சமூகம் என்று நிரூபிப்பதற்காக, இந்த நாடை சொர்க்கபுரி ஆக்குவதற்காக அதற்கு திமுக இறங்க வேண்டும்.
ம். ம்.
பாஜகவோட கொடூரமான எண்ணத்தை நிறைவேற்றிக் கொள்ளவும் திமுக இறங்க வேண்டும்.
ம்.
அப்ப ரெண்டு பேரும் இறங்கணும்னு நினைக்கிறத மட்டும் ஒரு கோட்பாடு ஒற்றுமை இருக்கிறதுனால நானும் பாஜக ஒரே அணியில் இருக்கேன். அப்போ அது வன்மம் இல்ல, தெரிந்த மனசாட்சியை அடகு விட்டு வைத்து விட்டு பொய் சொல்லுகிற தன்மை இல்லையா?
ம்.
உங்களுக்கு அரசியல்ல மதிக்கூர்மை இல்லை, புத்தி கூர்மை இல்லை. நீங்க தவெக வளர்க்கறதுக்கே கூட இது கரெக்டான ஸ்ட்ராட்டஜி கிடையாது. ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சு யாரும் சொல்லுவாங்க.
ம்.
நீங்க நாம் தமிழோட மோத வேண்டிய தேவையை உங்களுக்கு இல்லை, அப்படி பேச வேண்டிய தேவையே இல்லை. அப்ப எதற்காக பேசினா ஒரு வெறுப்பு, ஒரு கோபம் இருக்குது.
ம்.
உங்களை பேசிட்டோம், நாங்க பேசுறோம், நீங்க பேச வச்சீங்க.
ம்.
மேடையில ஏறி கத்திட்டா புரட்சி வருமானது துடுக்கான பேச்சு. அந்த பேச்சு நீங்க பேச
இல்ல, அது வந்து அண்ணன் அவர்களே வந்து சொல்லியிருந்தாரு. அது வந்து என்னைய குறிப்பிட்டு தான் நீங்க ஏன் நினைக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாருல.
அவர் எங்க அவர் என்ன நினைக்கிறது நமக்கு தெரியுங்க.
ம்.
அரசியல் நம்ம ஒன்றும் அவ்வளவு ஒன்றும் அவரோட அது அவரோட பெருந்தன்மை காட்டுது.
ம்.
அண்ணன் கூட சொல்லுவார், அடி வாங்கிட்டே விட்ற விட்ற, நான் எனக்கு தான் அடி உன்னோட பிரச்சனை, நீ போடான்னு சொல்லுவார். தம்பி எப்படி அதை கேட்டுட்டு இருக்க முடியும்?
ம்.
உங்களுக்கு வலிக்குது இல்ல, எங்களுக்கு வலிக்காதான்னு கேட்கிறேன்.
ம். ம்.
அதே கத்தி தான் சொன்னார் விஜய் அவர்கள்.
ம்.
கத்தி கத்தி பேசுறான்னு கத்தி பேசினாரு.
ம்.
இதை விட ஒரு முட்டாள்தனமான பேச்சு கிடையாது.
ம்.
கத்தி கத்தி பேசுறாரு அதனால புரட்சி வந்துருமா அப்படி பேசினா சரி.
ம்.
கத்தி கத்தி பேசினா புரட்சி வந்துருமா? கத்தி கத்தி பேசுறது எப்படி சரியா இருக்கும்? நகை முரண் இல்லை.
ம்.
இப்ப இதெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது நாங்க அதனால நாங்க என்ன பண்ணுமோ அது ரியாக்ஷன், ப்ரோ ஆக்ஷன் கிடையாது.
ம்.
நாங்கள் அதை துவக்கல, அதை அவர் துவக்கினாரு, நாங்க அதுக்கு எதிர்வினை ஆற்றணும்.
ம். ம். ம்.
அவங்க அத்தோட நின்று நாங்க மறுவினை ஆற்ற போவதில்லை.
ம்.
இன்னொரு வினையை ஆற்றுவாங்கன்னா நாங்க அதை எதிர். இதுலயும் கூட நீங்க நாம் தமிழர் கட்சியோட seeman அவர்களும் பெருந்தன்மையை பார்க்கணும். அதற்கு பிறகு வெள்ள நிவாரணத்தை அவங்களோட பனையூர்ல வச்சு கொடுக்குறாரு.
ம்.
வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்க நேர்ல போய் பார்க்காம வர வச்சு கொடுக்குறாரு. வர வச்சு கொடுக்கும் பொழுது வந்து ஒரு விமர்சனம் வருது.
இல்ல, அதை தான் சொல்லவே வந்தது. விமர்சிக்க வேண்டிய இடத்துல விட்டுறாரு.
இல்ல இல்ல, அதுல வந்து ஒரு நியாயம் இருக்குது. நீங்க விஜய் அவர்கள் நிவாரணப் பொருட்களை அங்கேயே அனுப்பி யாரோ ஒருத்தரை கொடுக்க சொல்றது ஒரு அணுகுமுறை.
ம்.
அவங்க கட்சிக்காரங்களை ஒருத்தர் அணுகி கொடுக்க சொல்றது ஒரு அணுகுமுறை, கொடுக்கலாம்.
கொடுத்துருக்கலாம்.
இல்ல தான் கையாலே கொடுக்கணும், ஒரு நிறைவு ஏற்படும் நினைச்சாருன்னா அது அவர் அங்க போய் கொடுக்கலாம், இங்க இருந்து கொடுக்கலாம்.
ம்.
அங்க போய் கொடுத்தா பாதுகாப்பு சிக்கல் வரும், கூட்ட நெரிசல், அது ஒரு நிவாரணத்துக்கு ஒரு வழிவகுத்துரும்.
ம்.
அந்த கூட்ட நெரிசல் ஒரு நிவாரணத்துக்கு வழிவகுத்துடலாம்.
ம். ம்.
ஏன்னா நம்ம மக்கள் அந்த நேரத்துலயும் வந்து விஜய் பார்க்க வந்துருவாங்கன்ற ஒரு சூழல் இருக்கு.
ம்.
அதை தவிர்த்து இருக்கிறாரு. கொடுக்கணுன்ற எண்ணம் நல்ல எண்ணம். யார் கொடுத்தாலுமே.
ம். ம்.
நீங்க ஒரு என்ஜிஓ கொடுக்குது, நம்ம பாராட்ட மாட்டோமா?
ம்.
என்ஜிஓ ஏன் நீ எங்க போய் கொடுக்கல அப்படின்னு கேட்க மாட்டோம்ல.
ம். ம்.
அது விமர்சனத்துக்கான ஒரு பொருளா வச்சுக்கலாமே தவிர கொடுத்ததுல குறை சொல்ல முடியாது. அப்ப பாராட்டினார்ல.
ம்.
சம்பிரதாயமா போய் பார்க்க கூடாது எனக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்க பார்த்த சம்பிரதாயமான விமர்சிச்சார்ல.
ம்.
ரெண்டுமே இருக்கு.
ம். புரியுது.
நல்லது செய்யும் பொழுது பாராட்டுவதும் கெட்டது செய்யும் போது விமர்சிப்பதும் அரசியல் அப்படிதான் இருக்கணும். இல்ல நம்ம விஜய் முதல்ல பேசிட்டோம், இனிமேல் எதுக்கு எடுத்தாலும் பேசுவோம்னா அவர் கொடுத்ததே தப்புன்னு பேசலாம்.
ம்.
இப்ப யார் தடுத்தா கொடுத்தது தப்பு?
ம்.
அவர் பொது வழிக்கு வந்து நேரா பாதிக்கப்பட்டவங்க இனிமேல் அரசியலுக்கு வந்துட்டாருல்ல, அவர் இனிமேல் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ண முடியாது, அவர் வந்து தான் கொடுக்கணும்.
ம்.
ஈஸியா விமர்சிக்கலாம். அப்படி விமர்சிச்சாலும் அந்த விமர்சனம் நியாயமானதா தான் இருக்கும்.
ம்.
ஆனா ஏதோ மக்களுக்கு போய் சேருது அந்த அளவுல அவர் நினைக்கிறாருன்னு அதை பாராட்டினால அதுல இருக்க பெருந்தன்மையை பார்க்கணும்.
புரியுது.
அதை பார்க்காம இப்படி பேசுவது உங்களுக்கு வன்மம்னு அர்த்தம்.
ம். புரியுது.
அது வந்து நீங்க பாருங்க, நான் பேசினாலும் விஜய் அவர்கள் பேசினாலும் அண்ணாமலை பேசினாலும் ஸ்டாலின் அவர்கள் பேசினாலும் மக்கள் பார்க்கறாங்க.
ம்.
எந்த பேச்சுல உண்மை இருக்கு, எந்த பேச்சுல வன்மம் இருக்குன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அதனாலதான் அந்த உண்மை இருக்கிறதுனால தான் 1.25 வந்து 2.25 ஆச்சு, 4 4 ஆச்சு, 4 8 ஆயிருக்கு இன்னைக்கு.
ம்.
அப்ப அப்படி வளரும். இப்பவும் சொல்றேன், நம்ம எங்கள் பேச்சுல நேர்மை இருந்தால், எங்கள் பேச்சில் ஒழுக்கம் இருந்தால், எங்கள் பேச்சில் உண்மையிலே மக்கள் நலன் நோக்கி சிந்தனை இருந்தால், நாங்கள் மக்கள் நலன் நோக்கி நகர்ந்தால் மக்கள் எங்களுக்கு வாக்களிக்கட்டும், வாக்களிப்பார்கள்.
8ன்னு சொன்னீங்க. 8 26ல குறையும்னு சில பேர் பேசிக்கிறாங்க. காரணம் என்னன்னா நிர்வாகிகள் வெளியேறது. திருச்சியில வந்து seeman அவர்கள் வந்து சீமானோடு 1000 பேர்னு ஒரு கூட்டம் நடத்திட்டு இன்னும் பல பிசுறுகள்லாம் இருக்கு, அதெல்லாம் இன்னும் வெளியேற்றணும்னு சொல்லியிருக்காரு. இது வந்து இந்த பிசுறுகள்னு குறிப்பிடுறது சில நிர்வாகிகளை குறிப்பிடுறாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ ஒரு ஓவராலிங் நடக்குது.
ஒரு ரிப்பேர் ஒர்க் மாதிரி நடக்குது. அண்ணனே நேரடியாக போய் பல இடங்கள்ல பல மாற்றங்களை உண்டு பண்றாரு.
ம்.
இன்னும் முழுசா முடியல, ஒரு பாதி தூரம் ஒரு 60 விழுக்காடு வந்திருக்குன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
60 விழுக்காடு வந்திருக்கு, இவ்வளவு போகுதுன்னா இன்னும் ஒரு 40 விழுக்காடு போக வேண்டியிருக்கு. வர ஏப்ரல் வரைக்கும் மார்ச் வரைக்கும் அது போகுன்றது என்னோட அனுமானம்.
ம்.
அப்படி போகும்போது இன்னும் பல பேருடைய பொறுப்புகள் குறைக்கப்படும், பொறுப்புகள்ல இருந்து இறக்கப்படுவாங்க, மாற்றப்படுவாங்க. அப்படி மாற்றப்பட்டவங்க என்னோட பொறுப்பு போயிடுச்சு, என்னோட மரியாதை போயிடுச்சு வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
சில பேர் கட்சி துவக்கலாம். ஆனா அன்னைக்கே கூட சொன்னார்ல, தொடங்கிட்டீங்கல்ல, வாழ்த்துக்கள், இப்ப நடத்தி பாருங்க கட்சி நடத்துறது என்ன சிரமம்னு தெரியும்னு சொன்னார்ல.
ம். ம்.
இப்ப அந்த மாதிரியே கூட பல பேர் இன்னும் வரலாம். இன்னும் கூட சில கட்சிகள் இந்த 2 மாதத்துல நாம் தமிழர் கட்சியிலேருந்து கூட பிரிஞ்சு வரலாம், வரட்டும் தான் சொல்றாரு.
ம்.
அதற்கு பிறகு நீங்க பாய்ச்சலை பாருங்க. நீங்க வர ஏப்ரல்ல இருந்து நாம் தமிழர் கட்சியோட பாருங்க.
ம்.
இதை வந்து தேவையில்லாத பாகங்களை கழட்டி போட்டுட்டு, பழச துருப்பிடிச்சதை கழட்டி போட்டுட்டு புதிய பாகங்களை நாம் தமிழர் கட்சி பொருத்திக்கிட்டு இருக்கு.
இல்ல, இது நாகரிகமா இருக்குமா?
புதிய
நீங்க வந்து 10 ஆண்டுகளா உழைச்சவங்களை வந்து தேவையில்லாத பாகங்கள்னும் பிசுறுன்னும் சொல்றது நாகரிகமா இருக்குமா?
உழைத்தவர்களை நம்ம சொல்லலை, உழைத்தவர்களை சொல்லலை.
ம். ம்.
இதுல வந்து வெகு சிலர் ரொம்ப உண்மையிலேயே உழைத்து விட்டு சரியான புரிதல் இல்லாம அவசரப்பட்டு அவர்களாக போனவர்கள் வெகு சிலர்.
ம்.
மற்ற எல்லாரும் வந்து தன்னுடைய இருப்பையும் தன்னுடைய முன்னிலையும் பாதித்திடக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதன் மூலமா கோபித்து கொண்டு வெளியேறியவர்கள், இல்லை அதனால கோபமா நடந்து கொண்டு அதனால் வெளியேற்றப்பட்டவர்கள்.
ம்.
அப்படின்னா இப்ப எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, என்னோட பொறுப்பில் நான் சரியா செயல்படணும்னு ஒரு கருத்து வருது.
ம்.
அப்ப என்ன ஒரு கருத்து வருது, உண்மையாக கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை.
ம். ம். ம்.
ஒரு கருத்து வந்து நான் பொறுப்பு இறக்கம் செய்யப்படுறேன்.
ம்.
பொறுப்பு இறக்கம் செய்யப்பட்டா நான் அதை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை இல்லை.
ம்.
பொறுப்பு கொடுத்தா வேலை செய்ய போறேன், பொறுப்பு கொடுக்கலன்னா அடுத்த வேலை செய்ய போறேன், என்ன படிநிலை இருக்கோ அந்த வேலை செய்ய போறேன். இல்லைன்னா நான் 4 பேர்கிட்ட ஓட்டு போய் கேட்க போறேன், ஆதரவாளராக போறேன், ஓட்டு போடணும்னா கூட இருக்க போறேன். இல்லை சண்டை போடுற தேவை எங்கே வந்ததுன்னு கேட்கிறேன்.
ம்.
எதிர்த்து பேச வேண்டிய இல்லை ஊடகத்தை அணுகி உண்மையிலேயே இருந்தா அப்ப உள்ளூர ஒரு வன்மம் வெளியே போய் எப்படி ஓ என்னையே நீ அனுப்பிச்சிட்டியா, எப்படி உன் கட்சியை நான் டேமேஜ் பண்றேன் பார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இவ்வளவு நாள் உள்ள இருந்த பொழுதே உங்க கட்சி நீங்க அதை கருதலைன்னு அர்த்தம்.
ம்.
என்னை தூக்கி போட நான் விட மாட்டேன். என்ன நீ உள்ள வச்சிருந்தேன்னா நான் அமைதியா இருப்பேன். என்ன நீ வெளியே அனுப்புனா பாரு என்ன ஆகுதுன்னு பாத்துறேன். நீ அன்னைக்கு அதை பண்ணியா இன்னைக்கு இது பொதுவா நட்புல கூட சில பேர் அதை பண்ண மாட்டாங்க.
ம்.
ஏ போச்சுடா, நான் ஒன்னாந்தண்டா, நடந்து போச்சு, பிடிக்கல, வெளியே வந்துட்டேன்டா, அவெல்லாம் அவன் பாக்குறான்டா. சில கணவன் மனைவிகளை சொல்ல மாட்டாங்க. நான் ஒரு வழக்கறிஞரை பாக்குறேன், வேணான்னு முடிவு பண்ணிட்டேங்க, அவர் சுமூகமா போயிடலாங்க, அவரை பத்தி நான் எங்க குறை சொல்லணும், குற்றச்சாட்டே வரக்கூடாதுங்க, கன்சென்ட்ல போயிடலாங்க, ஒத்திசைந்து வந்து விவாகரத்து பண்ணிக்கலாம், நான் அவரை பத்தி எதுவும் குற்றம் சொல்லிட்டு சொல்ல மாட்டேங்கன்னு அவ்வளவு நாகரிகமா போறவங்க இருக்காங்க.
ம். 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 ம்.
மாறா நீங்க வந்து இப்படி பேசுறீங்கன்னா உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு உங்களுக்கு எண்ணம் இருந்தது. சில பேர் வந்து அப்படி நேர்மையாவே போயிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா சில அரசியல் வந்து பெரிய நகர்வு, அந்த பெரிய நகர்வுல பெரிய சில பல களைகள் பிடுங்கும் பொழுது சில பயிர்களும் போகத்தான் செய்யும், தவிர்க்க முடியாது.
ம்.
ஆனா அது புரியணும் இல்ல. நம்ம கூட சில சமயம் கோட்பாடுக்காக தேவைப்பட்டா காவு கொடுக்க வேண்டி வரதான் வரும். ஆனா பொறுத்திருந்தா உண்மை விளங்கிடும்ல. ஆனா அப்படி இல்லாம நீங்க அவசரப்படுறீங்கன்னா அது உங்களுடைய பக்குவமின்மை, அரசியல் பொறுமையின்மை, பக்குவமின்மை. அப்ப நீங்க ஏதோ ஒண்ணு நோக்கி நகர்றீங்க, ஏதோ ஒண்ணு கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அது கிடைக்கல கோவப்படுறீங்க. அப்படி வரலையே. நம்ம நோக்கம் என்ன? தமிழ் தேசியத்தை நோக்கி நகர்றது நோக்கம். நீங்க இல்லைனாலும் நகரணும்ல. இப்ப யார் வெளியே போனாலும் அவர் உயிரோடவே இல்லை. நாளைக்கு அவரோட எண்ணம் தமிழ் தேசியம் நின்னுறதா இருக்கணுமா, தமிழ் தேசியம் நகர்ந்து முன்னோக்கி பாயணுன்ற எண்ணமா இருக்கணும். அப்படிதான் இருக்கணும்னா உங்களுக்கு நீங்க வெளியே போனாலும் தான் நினைக்கணும், இது கட்சி இன்னும் முன்ன போகணும், நம்மளால இடையூறு வந்துடக்கூடாது அப்படிதான் நினைக்கணும். நான் நன்றி என்ன நாய் மாதிரி வாலாட்டுறதா, அது நன்றி காட்டணுங்க, நன்றியே இல்லை அப்படின்னு பேசுறது என்ன விதமான பேச்சு அது? இங்க யாரும் நன்றிக்காக பாராட்டுதலுக்காக எல்லாம் வேலை செய்யல, கடமை வேலை செய்யணும். அந்த கடமையை நோக்கி தான் ஒவ்வொருத்தரும் வேலை செய்யணும். சில நேரங்கள்ல சில நெருடல்கள் வரும், சில குறைகள். ஏன்னா இந்த கட்சியில வந்து லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. லட்சக்கணக்கான பேருடைய குறையும் ஒரு நபர் கேட்டு அதை அட்ரஸ் பண்ணிட முடியுமா? அதை சரி பண்ணிட முடியுமா? இயல்புல அது அது சாத்தியமா? அப்படி நடைமுறை இல்லை. அப்போ ஒரு சில நேரங்கள் அப்படி நடந்தால் கூட அதை வந்து புரிந்து கொள்ளணும். அதுதான் நல்ல அரசியல் புரிதல் உள்ளவங்களுக்கு, இல்ல தமிழ் தேசியத்தில் உண்மையான பற்று கொண்டவங்க, இல்லைன்னா தமிழ் தேசியத்தின் பேரால ஒரு அரசியல் பண்ண வந்திருக்காங்க. எனக்கு வேற அரசியல் புகலிடம் இல்லை, ஆனால் தமிழ் தேசியத்தின் பேரால ஒரு அரசியல் பண்ண, அதனால ஒரு வெளிச்சம் கிடைக்குது, அதனால எனக்கு ஒரு அரசியல்ல வேலை செய்ய ஒரு இடம் கிடைக்குது நோக்கத்தோட வந்தாங்க. அந்த நோக்கம் அடிப்படுதுன்னு போது இப்படி மாறுறாங்க. அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன். உண்மையிலேயே இருக்குன்னா நீங்க வெளியே இருந்து கூட செய்யலாம். போன ஒரு ஆண்டுக்கு முந்தின ஆண்டு கட்சியிலேருந்து வெளியேறவங்களாம் சேர்ந்து ஒரு பேனர் போட்டு வந்தாங்க. வெளியேற்றப்பட்ட ஒரு அமைப்புன்னு ஒன்று போட்டு, நீக்கப்பட்ட ஒரு பாசறைன்னு ஒரு பேனர் போட்டுக்கிட்டு கட்சி நிகழ்ச்சியிலே கலந்துக்கிட்டாங்க. நீக்கப்பட்டவங்க நீக்கம் தொடர்ச்சியா நீக்கத்திலே இல்லைங்க, எவ்வளோ பேர் நூற்றுக்கணக்கான பேர் மறுபடியும் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அதுக்கான சூழல் ஒண்ணு தவறா நடந்துட்டு இருந்தாலோ இல்ல தவறி நடந்துட்டு இருந்தாலோ நீங்க அதை உள்ள சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதை பொறுமை காக்கணும் இல்ல. அப்ப நீங்க மல்லாக்கப்படுத்திட்டு காரி துப்ப கூடாதுல்ல. நீங்க எந்த குற்றம் நீங்க இந்த கட்சியிலிருந்து வெளியே போய் சொன்னாலும் நீங்க ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்க. நேற்று வரை நீங்கள் கொண்டாடிய கோட்பாடு, நேற்று வரை நீங்கள் கொண்டாடிய தலைவர், நேற்று வரை நீங்கள் தலைமையில் தூக்கி சுமந்த தம்பிகள், அண்ணன்கள், நீங்க நாளைக்கு போய் நீங்க அப்படி குற்றம் சொல்வீங்கன்னா அப்ப நேற்று வரை நீங்கள் பழகியது ஒன்று பொய்யா இருக்கணும், இல்ல இன்னைக்கு நீங்க குறையா பேசுறது பொய்யா இருக்கும்.
புரியுது.
ஏங்க திராவிடத்துல இருக்காங்கல்ல, திராவிட கோட்பாடு பேசுறாங்களா, பல பேருக்கு இன்னைக்கு திராவிட கோட்பாடு பொய்யானதுன்னு தெரிஞ்சிச்சு. ஆனா இவ்வளவு நாள் நம்ம பேசிட்டோமே, 50 ஆண்டு காலம் திராவிட கோட்பாடு பேசிட்டோமே, பெரியாரை தூக்கி பிடிச்சிட்டோமே, அண்ணா தான் சரின்னு பேசிட்டோமே, இந்த திராவிட திமுக அரசியல் சரின்னு பேசிட்டோமே, இன்றைக்கு நீ போற காலத்துல கடைசி ஒரு 10 வருஷம் நம்ம அப்படி பேசணுமான்னு இல்ல. நமக்கு அது வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா அவங்க தன்னவமானமா நினைக்கிறாங்க.
தான் 50 ஆண்டு காலம் நம்பி வந்த கோட்பாட்டை எப்படி தான் இல்லைன்னு சொல்றதுன்னு அவர்களுக்கு கூட கொஞ்சம் அந்த இது ஒரு உறுத்தல் இருக்கு.
ம்.
அதனால ரெண்டு விதமா போறாங்க. ஒண்ணு கடந்து போறாங்க, இல்ல திராவிட கோட்பாடு சரிதான் உணர்ந்திருந்தால் கூட, உணராமல் இருக்கிறவங்களை விட்டுடுங்க, நீங்க தள்ளி அவர்களை வந்து நம்ம திராவிடர்கள்னு எடுத்துக்கலாம்.
ம்.
அப்படி வந்து மாறி வர்றவங்க கூட அதை சொல்ல கூச்சி பண்றாங்க. 50 ஆண்டு காலம் நெஞ்சில தாங்கிய ஒரு கோட்பாட்டை நான் எப்படி இல்லைன்னு, ஆமா இவங்க திமுக தப்பு தாங்க பண்றாங்க, தவறு தான் பண்றாங்க, கோட்பாடு இல்லாம தான் பேசுறாங்க, ஏமாத்துறாங்க, மக்களை கொள்ளடிக்கிறாங்க, நாங்க பண்றது இவ்வளவு காலம் இருந்துட்டேங்க, என்னங்க நான் போய் சொல்ல போறேங்க, இரு மீதி காலம் இருந்துட்டு போறாங்க.
ம்.
அப்படி பேசுகிறவர்கள் கூட நாங்க பாக்குறோம். அநியாயத்தின் பக்கம் இருக்கிறவர்கள் கூட அதை வெளியேற விரும்பாம விமர்சிக்காம போறாங்க.
ம்.
ஆனா நீங்க சரியான கோட்பாட்டின் பக்கம் இருந்துகிட்டு உங்களை வெளியேற்றிட்டாங்கன்றதுக்காக பேசுறீங்கன்னா நேற்று வரை நீங்கள் பேசியது பொய் அல்ல, இன்று பேசுவது பொய். அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
ம். புரியுது. ஸ்டாலின் அவர்கள் வந்து நேற்று பெரியாருடைய நினைவு நாள்ல வந்து பேசியிருக்காரு. திராவிட மாடல் என்றால் என்னவென்று கேட்பவர்களுக்கு இந்த கைத்தடி தான் சொல்றாரு. திராவிட மாடல்னு கேட்கறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நான் நினைக்கிறேன். பிறகு வந்து அந்த பெரியாரோட நினைவு நாளை வந்து தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி செஞ்சுட்டு வந்தீங்க. ஆனா இப்போ சமீப காலமாக செய்யறதுல நேத்தும் செய்யல. இதுக்கு காரணம் வந்து விஜய் அவரோட இடத்துல வேறுபடுத்தி காட்ட வேண்டும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அது அதுக்குள்ள பல அரசியல் காரணங்கள் இருக்கு.
ம்.
நாம ஒரு முரண்படுறோம், அவரை வந்து நம்ம அவரும் செய்தார் அந்த கோட்பாட்டை நம்ம ஏற்கிறோம், அவர் தான் செய்தார் அப்படின்ற கோட்பாட்டை நாம் தமிழர் கட்சி மறுக்குது.
ம். இல்ல, இவ்வளவு நாளா அப்ப பண்ணீங்கல்ல.
நடுவில் பண்ணாமே இருந்தோம், நடுவில் செய்யாமலும் இருந்தோம்.
ம்.
எல்லா ஆண்டும் நம்ம செய்யல.
ம்.
இப்பவும் கூட நம்ம எதிர்காலத்துல அதுக்கான சூழல் வரும்போது செய்யலாம், அதுல ஒன்றும் பெரிய இது இல்லை.
ம். அது என்ன பெரியார் மேல மட்டும் அப்பப்போ பாசம் வந்துடுது, இல்ல விட்டுறீங்க?
ஆனால் ஏங்க, சமூகத்துல பல பேர் இந்த சமூக முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறாங்க, பல பேர் பங்களிப்பு அளிச்சிருக்கிறாங்க.
ம்.
யாருடைய பங்களிப்பும் நீங்க கால்டுவெல் ஆரம்பிச்சு எல்லாருக்கும் ஒரு பங்களிப்பு இருக்கு இது தமிழ் சமூகத்தை நோக்கி.
ம்.
திருக்குறளை கண்டுபிடிச்சு ஒப்படைச்சவர்கள் ஒரு பிரிட்டிஷ்காரர் தான்.
ம்.
அப்ப அவருடைய பங்களிப்பு இருக்கு. நீங்க மறைமலை அடிக்கிற சூரிய வேதநாராயண சாஸ்திரி, அவரு வந்து ஒரு ஆரிய இனத்தை அடிப்படையை சேர்ந்தவர் தான்.
ம்.
ஆனா அவரும் தமிழ் சமூகத்தை நோக்கி ஒரு பெரிய பங்களிப்பு கொடுத்திருக்காரு.
ம்.
உவேசா அப்படிதான், அவரு பிராமணர் தான், ஆனா அவரும் ஒரு பெரிய பங்களிப்பை கொடுத்திருக்காரு. நீங்க விமர்சனங்களை தாண்டி அவர்கள் செய்திருக்கிறார்கள் தமிழுக்கு, நம்ம பாராட்ட வேண்டிய கடமை இருக்கு.
ம். ஆனா இவங்க எல்லாரையும் தாண்டி சமத்துவம், சகோதரத்துவம், பெண்ணியம், அது இல்லாம வகுப்பாய்வு பிரதிநிதித்துவம் நிறைய பண்ணியிருக்காருல்ல பெரியார்.
இல்ல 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 அதான் சொல்றேன், அவர் மட்டும் பேசினார் என்று சொல்லாதீங்க.
ம்.
அதான் திருப்பத்தூர் சொல்றேன், பாரதி பேசியிருக்கிறார்.
ம். ம்.
பாரதி விட பெண்ணியம் வந்து பெரியார் அவர்கள் பேசுறார்.
ம்.
பெரியார்கள் சொன்னது ரொம்ப குரூடு பெண்ணியம். ஒரு பெண்ணியத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு அவர் சொன்னது குரூடு.
ம். ம்.
நீங்க வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு கற்பு பத்தி? சிறை காக்கும் காப்பு என் செய்யும் மகளிருக்கு நிறை காக்கும் காப்பே காப்பு. அதாவது சிறையில வச்சு நீங்க மகளிரை காப்பாற்ற முடியாது, அவங்களோட கற்பை காப்பாற்ற முடியாது.
ம். ம்.
நிறை காப்பு மனசு அவங்க மனசால முடிவு பண்ணிட்டு காக்கிறது தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு.
ம். ம்.
ஔவையார் என்ன சொல்றாங்க? கற்பனைப்படுவது சொத்திரம்பாமை. கற்பனை என்னன்னா சொன்ன சொல்லு மாறாம இருக்க, நான் உனக்கு கமிட்டடா இருக்கேன், நான் உன் கூட தான் இருக்கேன், நீ என் கூட தான் இருக்கேன்னு ஒத்துக்கிட்டா அது வந்து பொது மாதிரி இருக்கும். ஆனா பொதுவில் இல்லைன்னு நீங்க கொள்ளலாம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் கற்பு என்பது பெண்ணோடு மட்டும்தான் பொருத்தி பார்க்கப்பட்டது. கற்பெனப்படுவது சொத்திரமாமை, அது உடல் சார்ந்தது இல்லை, அது வந்து மனசு சார்ந்தது, வாக்கு சார்ந்தது அப்படின்னு ஔவையார் சொன்னாங்க. ஆனா பாரதி மட்டும்தான் கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் அது பொதுவில் வைப்போம். அவன் மட்டும்தான் முதல் முதல்ல கற்பு இருக்குன்னா ரெண்டு பேருக்கு இருக்குடான்னு சொன்னான். யாருக்கு? பெரியார் இல்ல, பெரியாருக்கு ரொம்ப முன்னவே 1920களுக்கு முன்னாடியே சொல்லிட்டான். அவன் மட்டும்தான் சொன்னான், ஏன்டா ஒரு பொண்ணு கற்பழிஞ்சிட்டான்னு நீ சொன்னீன்னா, நீ அந்த சொன்னீன்னா அங்க கூடவே ஒரு ஆம்பளையும் கெட்டிருக்கான்னு தான்டா அர்த்தம், அப்படி சொல்லாம சொல்றியேன்னு பேசினாலும் பாரதியார். இப்ப அவர் ஏன் பண்ணலையா? ரெட்டமலை சீனிவாசன் பேசலையா? நீங்க எங்க பார்த்தாலும் ஏன் பெரியாரும் கருணாநிதி மட்டுமே வியாபித்து இருக்க வேண்டும் என்ற கேள்வி வருது. அப்ப அவர்கள் கொண்டாடுகிறார்கள்.
இல்ல அதுக்காக இப்படி விமர்சிக்கலாமா? வெங்காயம் அப்படிலாம் சொல்லிட்டு
வெங்காயம் தான் அவர் சொல்லாத வெங்காயத்தை நம்ம சொல்லலையே. நீங்க உண்மையா பெரியார புரிஞ்சுக்கிட்டவங்க, இல்ல உண்மையா பெரியாரியத்தை நம்புறவங்க இந்த தலைமையில தூக்கி வச்சு கொண்டாத விரும்ப மாட்டாங்க. பெரியார் சொன்ன வார்த்தையிலே சொல்றேன், நான் சொல்றேனோ ராமசாமி சொல்றானோ நீ எதையும் நம்பாத, வீட்டுல போய் உன் புத்தியை கொண்டு நீ யோசனை செஞ்சுப்பாரு, சரியா இருந்தா இதுக்கு இல்லைன்னா தூக்கி போட்டு போன்னு சொன்னாரு. அவரு தன்னை பெரியார்னு சொல்லணும்னு சொல்ல, ராமசாமின்னு தான் சொன்னாரு, பெரியார் சொல்றாருன்னு சொல்லல. உண்மையிலேயே அவரு பகுத்தறிவாதியா இருந்தா தன் பேரை தன் பேரால் அழைப்பதில் என்ன சிக்கல் வந்துட முடியும்? ஆனா கருணாநிதியை நீங்க கலைஞர் தான் கூப்பிடணும், அவரை கருணாநிதினு கூப்பிடக்கூடாது. ஸ்டாலினை ஸ்டாலின் கூப்பிடக்கூடாது, தளபதினு கூப்பிடணும். உதயநிதி அவர்களை உதயநிதினு கூப்பிடக்கூடாது, சின்னவர்னு கூப்பிடணும். இது என்ன மனப்பான்மை? இதுக்கும் நீங்க சாமி, நம்ம பிராமணர்கள் சொல்றாங்க கோயிலுக்கு, அவரை வந்து அப்படிலாம் பேர்லாம் சொல்லக்கூடாது, சாமின்னு கூப்பிடணும், சுவாமிகள்னு கூப்பிடணும், பெரியவான்னு கூப்பிடணும். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னு நான் கேட்கிறேன். அப்ப என்ன வித்தியாசம்? அப்ப பெரியாரே விமர்சனத்தை ஏற்கிற மனிதர். அவர் தவிர என்னை விமர்சினாரு. ஏன் விமர்சிக்கிறேன்? நீங்க பதில் சொல்லுங்க. நீங்க சரியானவர்கள் இருந்தா, இல்லைங்க அவர் தமிழ் வந்து காட்டுமிராண்டி பாஷைன்னு சொல்லல, பதில் சொல்லுங்க. விமர்சிக்கிற உரிமையை எனக்கு பெரியாரே விட்டுட்டு போயிருக்காருன்னு நான் சொல்றேன். நீங்க பெரியார கூட, நீங்க சொல்ற பெரியார கூட நீங்க மதிக்கலன்னு நான் சொல்றேன். நான் ராமசாமியை மதிக்கிறேன், அதனால தான் அவர் கோட்பாடு படி அவர் என்ன விமர்சிங்கன்றார். அதை எப்ப சொல்லும் போது அவர் வெங்காயம்னு சொன்னதெல்லாம் அவர் வெங்காயம் சொன்னார்ல, அப்ப யாரும் சொல்லலையே. நாம வெங்காயம் சொன்னா ஒரு ஒண்ணும் இல்லாத வெங்காயம் தான் சொல்லிட்டு போறோம். நீங்க பதில் சொல்லுங்க. ஏங்க இது ஜனநாயகம். இந்த நாடு ஒன்னா இருக்கா இல்லையா, ஒன்னா இருக்கலாமா வேணாவா, இது பிரிக்கலாமா, பிரிஞ்சா என்ன தப்பு, இதை பேசக்கூட ஜனநாயகத்துல உரிமை இருக்கு.
இந்த சாமி சரியானது, இந்த சாமி சரியில்லை, இந்த சாமியோட வாழ்வியல் எப்படி எப்படி சிக்கல் இருக்கு, இது வந்து தவறானது, விமர்சிக்கிறோமா இல்லையா? இந்த கோட்பாடு தவறானது, இந்த ஆடை போடக்கூடாது, இந்த ஆடையினால் இந்த சிக்கல் வருது, அது அந்த மத கோட்பாடுல இருந்தா கூட அதை கடைபிடிக்க கூடாது சொல்றாங்களா இல்லையா? இல்ல இதை தான் போடுவோம் ஒரு குரூப் சொல்றாங்களா இல்லையா? நீங்க படைச்சது நாங்க சாப்பிட மாட்டோம், இதுல ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? யார் கொடுத்தாலும் நாங்க சாப்பிடுவோம் சொல்றாங்களே. இதையெல்லாம் விமர்சிக்கிறதுக்கு இந்த பூமியில இடம் இருக்கா இல்லையா? கடவுளை ஏற்க, எந்த ஒரு கடவுளையும் ஏற்க, எந்த ஒரு கடவுளையும் பூஜிக்க, நம்ப, வழிபட எவ்வளவு உரிமை இருக்கிறதோ அதற்கு இணையான உரிமை இந்த அரசியலமைப்பு சட்டத்துல கடவுள் இல்லை என்று சொல்லுவதற்கும் அதை ப்ரொபகண்டா, அதை வந்து பிரச்சாரம் செய்வதற்கும் உரிமை இருக்குது. அப்படி உரிமை இருக்கிற ஒரு இதன் கீழே விமர்சனத்துக்கே உள்ளாம இருக்கிறதுக்கு அவர் என்ன வானத்துல இருந்து வந்து வானத்துல இருந்து குதிச்சாலே விமர்சிக்கலாம். நான் ஒரு விமர்சனம் வைக்கிறேன், அவர் இப்படி சொன்னார், சனியன் தமிழ் ஒரு தமிழ் சனியன் என்று சொன்னார், வேலைக்காரியிடம் பேசாதே என்று சொன்னார், தமிழ் மொழிக்கு எதிராக பேசினார் நான் சொல்றேன். இல்ல நீங்க நிறுவுங்க, உண்மையா இருந்தா நிறுவுங்க. நீங்க பேசவே கூடாதுன்றது எப்படி சரியா இருக்கும்? உங்க பாணிப்படி சொல்றேன், நீங்க வேணா பெரியார் சமாதியில கூட போய் தயிர் வடைக்கு பதிலாக வேற எதுனா வச்சுட்டு கூட கேட்டு பாருங்க, பெரியார் அதை ஒத்துக்கிறாரான்னு கேளுங்க. அவரே வந்து அவரே என்ன சொன்னாரு, தப்பா இருந்தா தாண்டி போடா அதுன்னு அவர் சொன்னது. பெரியார் தப்பா இருந்தா தாண்டி போங்க, அது கூட இருந்து கூட இல்லையா உங்களுக்கு? அப்ப நீங்க பெரியாரை கூட முழுக்க நீங்க எப்படி கடவுளர்களை வந்து மற்றவங்க தலைமையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்களோ, தலைமையில் தூக்கி வைத்து கொண்டாடுவது இல்ல கடவுளர் கோட்பாடுகள் எப்படி வந்து மூடப்பழக்கம் நீங்க சொல்றீங்களோ, அதற்கும் பெரியார் கோட்பாடுகளை தலைமையில் அது விமர்சனத்துக்கே உள்ளாகக்கூடாது, அது எந்த நியாயம்னாலும் நான் தூக்கி வச்சு கொண்டாடுவோம்னு சொல்லுவதற்கும் இதற்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? அப்ப நீங்கள் எங்கே பகுத்தறிவாதிகள் நான் கேட்கிறேன். இப்போ அதெல்லாம் வந்து திமுகவிற்கு ஒரு கோட்பாடு தேவைப்படுது. இங்க வந்து திராவிட கோட்பாடு என்றது பொய்யானது, அது சரியானது அல்ல, அது வந்து இந்த மக்களை சுரண்டி தின்றுருக்குதுன்னு தெளிவு வந்துடுச்சு. அந்த கருத்தாக்கம் உடையும் போது அது இல்லைன்னா திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற கட்சி ஒண்ணு இல்லை. அப்ப அந்த கருத்தாக்கத்தை எப்படியாவது காப்பாற்றணுன்றதுக்காக அந்த கருத்துல மெய்யே இல்லைன்னா கூட அதற்காக ப்ரொபகண்டா, அதுக்காக கச்சேரி கட்டுறதுக்கு, அதுக்காக கட்சி பேசுறதுக்காக உருவாகிறவர்கள் தான் இந்த திராவிட கழகத்தினர் நான் பார்க்கிறேன். அவர் பெண்ணியத்திற்கு செய்தாரா? ஆமாம் செய்தார், நாம் ஏற்கிறோம். அவர் செய்தார், அவரும் செய்தார். இங்க பல பங்களிப்புகள் இருக்குது, மொழி போராட்டத்துல பல பங்களிப்புகள் இருக்குது. ஆனா அவர் தான் முன்னார் சொல்லாதீங்க, கிடையாது. அவரும் செய்தார், ஏற்போம் நம்ம. இவர் கோயில் கூடும் உள்ள கூட்டு போனோடனே வைத்தியநாத ஐயர் கூட்டு போயிட்டார். வரலாறு தெரிஞ்சதுதான். முத்துராமலிங்க தேவரோட துணையோட அவரு கொண்டு போயிட்டார், மதுரையில் நடந்துச்சு. ஆனா வைக்கம்க்கு நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. ஏன் வைத்தியநாத ஐயருக்கும் முத்துராமலிங்க தேவரையாவுக்கும் நடக்கல?
அப்ப நீங்க உண்மையிலேயே அந்த புரட்சியை கொண்டாடல, மாறா அந்த நபரை கொண்டாடி அந்த கோட்பாட்டை உறுதியாக்கி அந்த கோட்பாட்டை நிலைநிறுத்தி அதன் மூலமா திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி அதை உறுதியாக்கி அதன் மூலமா இந்த நாட்டுல ஆட்சி அடைய நினைக்கிறீங்களே தவிர கோட்பாட்டு அளவுல திராவிடர் கழகத்திற்கு எந்த பிடிப்பும் இல்லைன்னு தான் நான் நம்புறேன். அதனாலதான் இப்படி கூச்சல் வருது. ஏன்னா நல்ல தர்க்கவாதிகள், நல்ல அறிவு உள்ளவர்கள் இப்படி கூச்சல் போட மாட்டார்கள், பேசுவார்கள். நீங்க எப்படி பேசலாம், பேச மாட்டாங்க, பேசுங்க. அண்ணாதுரையே அவரை பற்றி அவதூறுகள் பேசிய போது விளக்கு வைத்து விட்டு போனார். அவர் விமர்சிக்கல. நல்லா இன்னும் இருட்டு நேரத்துல கூட 4 பேர் படிக்கட்டும், அவரை பற்றி மிக தரக்குறைவா எழுதிப்பட்டிருந்ததுக்கு பெட்ரோமாக்ஸ் லைட் நைட்ல படிக்க முடியாம எழுதி வச்சுட்டு போனார். ஏன் சொல்றேன்னா அறிவாளிகள் அதை செய்வாங்க. இந்த பிதற்றல்கள் பேத்தல்கள் இருக்குல்ல, அதுதான் இப்படி பதில் சொல்லும். அப்ப உங்களுக்கு அறிவு குறைந்து விட்டது இல்ல, உங்க கோட்பாடு பொய் என்று சொல்லி பேசப்படுவது அது சமூக வெளியில் எடுபடுகிறது, அந்த உண்மை தெரிய வருகிறது. அந்த பதட்டத்தினால இப்படி பேசுறீங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். இல்ல நீங்க பேசுங்க, நீங்க மறு கருத்து வைங்க, அது ஜனநாயகத்தில் வரவேற்கத்தக்கது. இப்பயும் தீவிர திராவிட கழகத்தினரோ திமுகவினரோ வைக்கணும், நம்ம ஏற்போம்னு நான் அதை சொல்றேன்.
புரியுது. நடப்பு கால அரசியல் பத்தி விவாதித்ததுக்கு மிக்க நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.